உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi Narjisha Sha செல்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? mukund varadarajan அவர்களுடைய ஆன்மா இரண்டு மேஜர்களை மிலிட்ரியில் உருவாக்கியிருக்கு. அப்பா மறைந்ததுக்கு அப்புறம் ஒரு மனிதனால இப்படி ஒரு விஷயத்தை பண்ண முடியுமா? வியப்பா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் mukund varadarajan அவர்கள் தங்கி இருந்த ரூமுக்கு இவ்வளோ மிராக்கிள்ஸ் நடந்திருக்கா அந்த ரூம்ல. அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அவர் வீர மறைவு அடைந்ததுக்கப்புறம் வீட்டுக்கு கொண்டு வர்றாங்க. வீட்டில் அவருடைய உடல் இருக்குது. அந்த உடலுக்கு பக்கத்தில் இருந்து அவங்க அப்பா வரதராஜன் அவர்கள் செய்த செயல் மிகப்பெரிய வியப்பாக இருக்குது. இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முடியும் போது உங்களுக்கு வேற லெவல் டேக்கவே நிச்சயமாக வந்து கிடைக்கும். சரிங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி குக்கு எஃப்எம்ல நல்ல நல்ல புக்கெல்லாம் வந்து ரெஃபர் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் the power of emotional intelligence அப்படின்ற புக்கை தயவு செய்து முடிஞ்சால் படிச்சிருங்க. படிக்க முடியலன்னா குக்கு எஃப்எம்ல தமிழில் இருக்குது, கேட்கவாது செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் லைஃப்பை மாற்றக்கூடிய ஒரு புக்கு. இது மட்டும் இல்லாமல் குக்கு எஃப்எம்ல பத்தாயிரம் அவருக்கு மேற்பட்ட கண்டென்ட் லைப்ரரி இருக்குது. இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய லாங்குவேஜஸ்ல ஆடியோ புக் இருக்குது. இப்போ மொதல் ஒன் வீக் உங்களுக்கு ஃப்ரீயாகவே குக்கு எஃப்எம் எல்லா புக்கையும் நீங்கள் கேட்க முடியும். உங்கள் அக்கௌண்ட்லேருந்து ரெண்டு ரூபா எடுத்துருவாங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் ரெண்டு ரூபாயை போட்டுருவாங்க. ஆனால் ஒரு வாரத்துக்கு அப்புறம் சப்ஸ்கிரிப்ஷன் மோடு வந்து ஸ்டார்ட் ஆயிரும். குக்கு எஃப்எம் ஆப்பினுடைய லிங்க் பின் டு டாப்லேயே வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் வச்சிருக்கேன். உடனடியாக டவுன்லோட் பண்ணி நல்ல விஷயங்களை கேளுங்க. mukund varadarajan அவர்களுடைய லைஃப்ல நடந்த ஒரு சில அன்டோல்டு மிராக்கிள்ஸை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து சொல்கிறேங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த மிலிட்ரி மேன் ஒருத்தவர், அவர் வந்து பார்டரில் வந்து அவர் ஒரு பைலட்டாக வந்து இருக்காங்க. அப்படி பைலட்டாக இருக்கும்போது அவர்களுடைய பதினாலு வருடம் வந்து முடிஞ்சிருச்சு, பணி முடிஞ்சிருச்சு. அவங்க வந்து மிலிட்ரியிலேருந்து நார்மல் லைஃப்க்கு வரப்போகிறாங்க. ஹெலிகாப்டரில் ஃப்ளை பண்ணி கீழே இறங்கி பதினாலு வருஷம் முடிஞ்சிருச்சு, நான் வந்து தமிழ்நாட்டில் இந்த இடத்துல வீடு கட்டிட்டேன், நான் வந்து இப்படி செட்டில் ஆக போகிறேன், நான் வந்து இந்த மிலிட்ரி வேலையை விட்டுட்டு இந்த வேலை வந்து பார்க்க போகிறேன், ஏன்னா அவருடைய பணி நிறைவடையுது நாட்டுக்காக. இதையெல்லாம் பேசுகிறாரு. அவருக்கு திருமணமாகி நாலு வருடம் ஆகுது. அவங்க அப்பா அம்மாவுக்கு ஒரே பையன். சரிங்களா? இதெல்லாம் பேசி முடித்து அடுத்த நாள் ஹெலிகாப்டரில் செல்லும் போது ஒரு ஹெலிகாப்டர் கிராஷின் காரணமாக அவர் வீர மறைவு வந்து அடைந்து விடுகிறார். அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவருடைய உடலை அந்த ஃப்ரெண்டு நைட்டு நின்று பேசிகிட்டு இருந்தார் பார்த்தீங்களா, அவர் தான் அவருடைய உடலை பேக் பண்ணி தமிழ்நாட்டுக்கு அனுப்பி வைக்கிறார். ஸோ அவருடைய பேரை ஒரு சில காரணங்களுக்காக சொல்லலை, அவர் எந்த ஊருன்றதையும் ஒரு சில காரணங்களுக்காக சொல்லலை, அவர் அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்பி வைக்கும் போது அவர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அங்கே மிலிட்ரியிலேருந்து இங்கே இருக்கிற ஒரு மிலிட்ரி மேனுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணப்படுது. என்னன்னா, அவருடைய உடல் இல்லை உள்ள. ஏன்னா உங்களுக்கு புரியுதா, ஹெலிகாப்டர் கிராஷ் ஆயிருச்சு, அவர் உடல் உள்ள இல்லை. ஆனால் இறுதிச் சடங்கு அவங்க வீட்டில் பண்ணணும், அவங்க அப்பா அவங்க அம்மா அவங்க மனைவி எல்லாரும் இறுதிச் சடங்கு பண்ணணும் அப்படின்றதுனால ஒன்று பேக் பண்ணி அனுப்பியிருக்காங்க. அதை அவங்க ஃபேமிலி கிட்ட சொல்லிடுங்க, ஆனால் வெளியே யாரும் ஓப்பன் பண்ணாமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி தான் அனுப்புகிறாங்க. சொல்லி அனுப்பும்போது அந்த விஷயத்த அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர், அவங்க ஒய்ஃப், அவங்க அப்பா எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு இறுதிச்சடங்கு வந்து நடத்துகிறாங்க. அப்படி இறுதிச்சடங்கு நடக்கும் நடத்தும் போது அவங்க அப்பாவுக்கு ஒரு எழுபது ப்ளஸ் வயசுன்னு சொல்கிறாங்க. அவங்க அப்பா வந்து இறுதிச்சடங்குக்கு அவங்க வீட்டில இருந்து கொஞ்சம் தூரம் வந்து போகணும். தன்னுடைய பையனுடைய இறுதிச்சடங்குக்கு போயிட்டு இருக்கும்போது ஒரு கார் எடுத்துகிட்டு வந்து இதில் ஏறுங்கப்பா அப்படி போயிடலாம், ஏன்னா கொஞ்சம் தூரம் போக வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நான் மிலிட்ரி மேனோட அப்பா, எழுபது ப்ளஸ்ல சொல்கிறாரு, நான் மிலிட்ரி மேனோட அப்பா, ஒரு சோல்ஜரோட அப்பா, அவர் என் பையன், நான் நடந்து தான் வருவேன் கெத்தா அப்படின்னு சொல்லிட்டு நடந்து வந்தார். கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு பையனுடைய உடல் உள்ளே இல்லாத சமயத்திலையும் அந்த பையனுக்காக அந்த இறுதி மரியாதை செலுத்துகிற ஒரு தன்மையில் அவங்க அப்பா எழுபது ப்ளஸ் வயசில் கார் இருந்த போதிலும் நான் நடந்து வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கம்பீரமாக நடந்து வந்தார். ஒரு துளி கண்ணீர் வந்து வடிக்கலை. ஸோ நம்ம வந்து mukund varadarajan அவர்களுடைய அப்பாவை பார்த்தோம், ஹேட்ஸ் ஆஃப் பண்ணோம். அவங்க ஒய்ஃபை பார்த்தோம், ஹேட்ஸ் ஆஃப் பண்ணோம், சகோதரி நீங்கள் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி சொல்லப்படாத எத்தனையோ மிலிட்ரி மேனினுடைய குடும்பத்தினர் இப்படி ஒரு வீரமான ஒரு சவாலான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. பிரமிப்பாக இருக்கு அவங்களுடைய நாட்டுப்பற்றெல்லாம் பார்க்கும்போது. அது மட்டும் இல்லாமல் ஈசன் அப்படின்னு சொல்லிட்டு டெல்டா ஸ்குவாட் ஃபவுண்டேஷனுடைய ட்ரைனர், அவரும் ஒரு மிலிட்ரி மேனாக இருந்தவர். இப்போ கோயம்புத்தூர்ல நிறைய மிலிட்ரி மேன்களை உருவாக்கிட்டு இருக்காப்புல, யங்ஸ்டரை உருவாக்கிட்டு இருக்காரு. அப்போ அவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவருக்கு mukund varadarajan அவர்கள் ஒரு மிலிட்ரி மேனாக தெரியும், பழக்கம்லாம் கிடையாது. அவர் வீர மறைவு அடைந்தப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, அவரால் கோயம்புத்தூர்ல இருந்து சென்னைக்கு வர முடியல. அதனால ஒரு பத்து பாய்ஸ், அவருடைய ட்ரைனிங்ல இருக்கக்கூடிய பாய்ஸையும் முக்கியமாக ராகுல் சித்தார்த் அப்படின்ற ஒரு பையனையும் அனுப்பி வைக்கிறாரு. அந்த பையன்கிட்ட ஒரு ரெண்டு லெட்டர் கொடுத்து விடுறாரு. ஒரு லெட்டர் வந்து இந்து அவர்களுக்கு, அவங்க மனைவிக்கு கொடுத்து விடுறாரு. அந்த லெட்டரில் என்ன எழுதியிருந்தது அப்படின்னா, நீங்கள் வந்து வேணும்னா ஃபியூச்சரில் மிலிட்ரி நீங்கள் சேரணும்னு நினச்சிங்கன்னா, ஏன்னா உங்களுடைய ஏஜ் வந்து முப்பத்தொன்று, கணவனை இழந்த மிலிட்ரி மேன் ஃபேமிலியிலேருந்து ஒரு மனைவி நினச்சாங்கன்னா மிலிட்ரிக்கு போக முடியும். அப்படி ஒருவேளை நீங்கள் மிலிட்ரிக்கு போகிறதா இருந்தால் நாங்கள் உங்களுக்கு ட்ரெயின் பண்ண ரெடியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு லெட்டரில் எழுதியிருக்காங்க. இன்னொரு லெட்டர் அவங்க அப்பாவுக்கு கொடுக்கப்படுது. அந்த அப்பாவுக்கு கொடுக்கும்போது அந்த லெட்டரை அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த நேரத்தில் படிக்கிறதுக்கே மிகப்பெரிய தைரியம் வேணும். ஏன்னா அவருடைய பையனுடைய உடல் அப்போ தான் வீட்டுக்குள்ளே வந்திருக்கு இறுதிச் சடங்குக்காக. ஸோ ராகுல் சித்தார்த் அவர்கள் அந்த லெட்டரை கொடுக்கும்போது அந்த லெட்டரை வந்து படிக்கிறாரு. அந்த லெட்டரில் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, கோயம்புத்தூரில் உங்களுக்காக என்ன வேணால் செய்யறதுக்கு இங்கே மிகப்பெரிய கூட்டம், ஆர்மி கூட்டம் வந்து இருக்குது, ட்ரெயினர்ஸ் இருக்காங்க, பசங்க இருக்காங்க, இவங்க எல்லாருமே வந்து உங்களுடைய சொந்தங்கள் தான், உறவினர்கள் தான், என்ன வேணால் உங்களுக்காக பண்ணுவோம் அப்படின்னு அங்கேருந்து லெட்டர் எழுதி விடுறாரு. அந்த லெட்டரை அந்த டைமில் படிக்கிறாங்க. படித்து முடிச்சது மட்டும் இல்லாமல் தன்னுடைய பையனுடைய உடல் பக்கத்தில் இருக்குங்க. அந்த சூழ்நிலையில் அந்த ராகுல் சித்தார்த் கிட்ட கேட்குறாரு, தம்பி நீங்கள் அடுத்து என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு ராகுல் சித்தார்த் சொல்கிறாரு, நானும் ஆர்மியில தான் ஜாயின் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு செகண்ட் நீங்கள் யோசித்து பாருங்க, பையன் அவர்கள் நாட்டுக்காக வீரமறைவு அடைஞ்சிருக்காங்க, வீட்டுக்குள்ளே வர்றாங்க, வரும்போது இப்படி ஒரு லெட்டரை படிக்கிறாங்க. லெட்டரை படித்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு பையன் அவரும் மிலிட்ரியில் போக போகிறான்னு சொல்லும் போது ஒரு சில வெறுப்பில், ஒரு சில கோபத்தில், ஒரு சில விரக்தியில் ஒரு சிலர் என்ன சொல்லியிருப்போம், பார்த்தேல mukund varadarajan அவர்களுடைய நிலைமையை பார்த்தேல, நீ மிலிட்ரிக்கு போகணுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கலாம்ல. ஒரு காமன் மேனா, ஒரு ஹியூமனா அப்படி தானே கேட்கணும்னு தோணியிருக்கும். ஆனால் அந்த நேரத்துலையும் அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த சித்தார்த் வரதராஜன் அவர்கள்கிட்ட ஒரு பத்து நிமிஷம் இன்ஸ்பைரிங்காக, மோட்டிவேஷனாக, பாசிட்டிவாக பேசியிருக்காரு. இந்தியன் ஆர்மி எவ்வளோ முக்கியம், நீங்கள் வந்து mukund varadarajan அவர்களை ஒரு எடுத்துக்காட்டை எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு பத்து நிமிஷம் ஒரு அப்பாவுக்கு எழுபது ப்ளஸ் வயசுல தன்னுடைய பையனுடைய உடலுக்கு அருகில் நின்றுட்டு இப்படி பேசணுன்ற ஒரு நாட்டுப்பற்ற கேள்விப்பட்டே ஈசன் அவர்கள் இருக்கார் பார்த்தீங்கன்னா. அந்த மிலிட்ரி மேன் சொல்றாரு, எனக்கு ஷாக் ஆயிடுச்சு.
அப்பா அவங்க அப்பாவினுடைய நாட்டுப்பற்றை பார்த்து நாங்கள் வியந்துட்டோம். நான் எத்தனையோ பேருக்கு ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்கேன், அப்படி ட்ரைனிங் பண்ணாலுமே எனக்கே ஒரு மிகப்பெரிய பிரமிப்பாக இருக்குது அவங்க அப்பாவினுடைய அந்த செயல்பாடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பையனை மோட்டிவேட் பண்ணி ஹக் பண்ணி அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த ராகுல் சித்தார்த் அப்படின்ற அந்த பையன் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவங்க ஃபேமிலியோட அவங்க அப்பாவோடையும் அம்மாவோடையும் தொடர்ச்சியாக பேசிகிட்டே இருக்காரு. அந்த பையனும் ட்ரைனிங்கில் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிற பையன், சரிங்களா? அப்படி இருக்கும்போது அவங்க mukund varadarajan அவர்கள் தவறிய சில ஆண்டுகளுக்கு அப்புறம், ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ நினைக்கிறேன், அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பாவும் அம்மாவும் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய அந்த ஈசன் அவர்களுடைய அந்த ட்ரைனிங் சென்டருக்கு போய் அந்த பசங்கள்கிட்ட பேசுகிறாங்க. அவங்க அப்பாவும் அம்மாவும் பேசுகிறாங்க. ஒரு இருபது ஸ்டூடெண்ட் கிட்ட அன்றைக்கி சர்டிஃபிகேட் ட்ரைனிங் முடியுது, சர்டிஃபிகேட் வாங்குறாங்க. அப்படி சர்டிஃபிகேட் வாங்கும்போது அந்த இருபது பேரும் mukund varadarajan அவர்களுடைய அப்பாவையும் அம்மாவையும் தன்னுடைய அப்பாவும் அம்மாவும் நினச்சி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க, பிளெஸிங்ஸ் வாங்குறாங்க. இனிமேல் என்ன விஷயமா இருந்தாலும் நான் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன், என் ஒய்ஃப் வந்து இந்த மாதிரி பேசுகிறது அப்படின்றது அவங்களுக்கு அவங்களுக்கு பழைய மெமரிஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃபை மட்டும் தவிர்த்துக்கிறாரு. ஆனால் நிறைய நேரங்களில் இந்த பசங்களுக்கு வந்து இன்புட் கொடுக்குறது, பேசுறது, இன்ஸ்பைரிங்காக பேசுறது அப்படின்ற விஷயத்தை இன்னும் தொடர்ச்சியாக mukund varadarajan அவர்களுடைய அப்பா வரதராஜன் அவர்கள் பண்ணிட்டு இருக்காங்களாம். இதுலேயும் வந்து ஈசன் அவர்கள் சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த ராகுல் சித்தார்த் அப்படின்ற ஒரு பையன் லெட்டர் போய் கொடுத்தாங்க இல்லைங்களா, அந்த பையன் அவர் வந்து கோயம்புத்தூர்லேருந்து பெங்களூருக்கு ட்ரைனிங் போகணும். அப்படி ட்ரைனிங் போகும்போது அவர் டைரெக்டாக கோயம்புத்தூர்லேருந்து பெங்களூர் போகல. ட்ரைனிங் போகிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூர்லேருந்து சென்னை போயிருக்காரு. சென்னை போய் mukund varadarajan அவர்களுடைய வீட்டில் போய் தங்குறாரு. வரதராஜன் அப்பா கிட்ட, அம்மா கிட்ட, கீதா அம்மா கிட்ட பிளெஸ்ஸிங் வாங்கிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அங்கே போகிறாரு. அங்கே போய், அப்பா நாளைக்கு நான் பெங்களூருக்கு ட்ரைனிங் போகிறேன், அந்த ட்ரைனிங்கில் பாஸ் ஆயிடணும், உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் தான்ப்பா வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் நிற்கிறாரு அவங்க வீட்டில் தாம்பரத்தில். அப்படி நிற்கும் போது வரதராஜன் அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா, நைட்டு தூங்கும் போது mukund varadarajan அவர்கள் பயன்படுத்தி அந்த ரூமை திறந்து விடுறாருங்க. இது வரைக்கும் இந்த ரூமை நான் திறந்து பல நாட்கள் ஆச்சு, mukund varadarajan அவர்கள் போனதுக்கப்புறம் நான் திறக்கலை, முகுந்துக்கு அப்புறம் ஒன்றை தான் இந்த ரூமுக்குள்ளே தூங்க சொல்ல போகிறேன், நாளைக்கு நீ ட்ரைனிங் போகிற, முகுந்த் தங்கின அறையில் தூங்கிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்கிறாருங்க. சொன்னோடனே அந்த ராகுல் சித்தார்த் அவர்களும் முகுந்த் அவர்களுடைய அறையில் போய் படுத்து தூங்குறாரு. தூங்குனவருக்கு என்ன நினைச்சாருன்னு தெரில, நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது அவர் முகுந்த அண்ணாவை பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு சில நேரம் எனக்கு திடீர்னு எங்கள் அப்பா வந்துட்டு போவார். எங்கள் அப்பா தவறிட்டாங்க. ஒரு சில விஷயம் ஸ்டார்ட் பண்ணும்போது எங்கள் அப்பா திடீர்னு வந்துட்டு போவாங்க. அதை எப்படி வெளியே சொல்கிறதுனே தெரியாது, டக்குன்னு வந்து ஏதோ பேசிட்டு போகிற மாதிரி தோணும். அந்த மாதிரி அந்த தம்பி அவர்களுக்கு, ராகுல் சித்தார்த் அவர்களுக்கு முகுந்த அண்ணனை பார்த்தேன், அண்ணன்கிட்ட பேசினேன், நான் ட்ரைனிங் போகிறேனே, நான் செலக்ட் ஆனோனே அப்படின்னு சொல்லிட்டு பேசினேன், எனக்கு அவருடைய பிளெஸிங்கும் கிடச்சது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதை வந்து ஈசன் அவர்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. ரிஜிஸ்டர் பண்ணி அந்த ட்ரைனிங் போய் ட்ரைனிங்கில் செலக்ட் ஆயிடுறாருங்க அவர். அந்த ட்ரைனிங்கில் செலக்ட் ஆன ராகுல் சித்தார்த் அவர்கள் அவங்க வீட்டிலலாம் சொல்லிட்டாரு, அடுத்து ஆர்மியில் போய் ஜாயின் பண்ண போகிறாரு. அப்போ ராகுல் சித்தார்த் அவர்களும் அவருடைய இன்னொரு ஃப்ரெண்டு அவரும் சேர்ந்து அவங்க இன்னும் ஒரு நாள் வீட்டில் தங்கிக்கிட்டே வந்து ஆர்மியில் ஜாயின் பண்ண போகலாம். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா சென்னைக்கு வராங்க. சென்னைக்கு வரும்போது Mukund Varadharajan அவர்களுடைய அப்பா வரதராஜன் அவர்களுக்கு அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபது ப்ளஸ் வயசு இருந்தாலும் அவங்கள போய் பிக்கப் பண்ணுறாரு. பிக்கப் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அவங்க ரெண்டு பேரையுமே முகுந்த் அறையில் வந்து தங்க வைக்கிறாங்க. முகுந்த் மேஜர் முகுந்த் அவர்களுடைய அறையில் தங்க வைக்கிறாங்க. ரூமில் தங்க வச்சது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மா கீதா அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, முகுந்துக்கு தான் நான் ஆசை ஆசையாக தோசை சுட்டு போடுவேன், அதுவும் வெரைட்டி வெரைட்டியாக அவன் தோசை சாப்பிடுவான், அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் தோசைனா, அதுக்கப்புறம் உங்கள் ரெண்டு பேருக்கும் தான் நான் இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக தோசை சுட்டு கொடுக்குறேன், அவன் போனதுக்கப்புறம் நான் யாருக்கு இப்படி தோசை சுட்டு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பசங்களுக்கும் தோசை சுட்டு கொடுத்து ரெண்டு பேரையும் மோட்டிவேட் பண்ணி ரெண்டு பேருக்கும் வந்து பாசிட்டிவாக பேசி அவங்க ரெண்டு பேரையும் எங்கே போய் இறக்கி விடணுமோ அந்த ட்ரைனிங்க்கு அங்கே போய் இறக்கி விட்றாரு. சென்ட் ஆஃப் பண்ணுறாரு. சென்ட் ஆஃப் பண்ணிட்டு ஈசன் அவர்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு, என்னோட பையனை இந்த மாதிரி தான் நான் மிலிட்ரிக்கு அனுப்பி வச்சேன், அதே மாதிரி இன்னைக்கு இன்னும் ரெண்டு பாய்ஸை, அவங்களும் என் பசங்க தான், அவங்கள அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு mukund varadarajan அவர்களுடைய அப்பா சொல்லி வந்து அனுப்பி வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஈசன் அவர்கள் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து கேட்குறாரு ராகுல் சித்தார்த்திட்டையும் இன்னொரு பையன் நவாஸ்கான் அவர்கள்ட்டையும் கேட்குறாரு. என்ன கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பா கூட ஒரு நாள் இருந்தீங்க, அவங்க அம்மா கூட இருந்தீங்க, அவங்க அப்பா என்னைக்காவது ஒரு நாள் கவனமாக இரு, பார்த்துரு, முகுந்துக்கு நடந்ததெல்லாம் இரு, கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோ, இந்த மாதிரி ஏதாவது பேசுனாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க அப்பா ஒரு வார்த்தை கூட அந்த மாதிரி பேசலை, அவர் பேசுனது எல்லாமே பாசிட்டிவாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போதே பிரமிப்பாக இருக்குங்க. அந்த மனிதரை யோசித்து பார்த்தா அவர் மனிதரில் மிகப்பெரிய மாமனிதர்னு தோணுச்சு. ஏன்னா amaran படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்து அவர்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லப்பட்டது, ஒரு வீராங்கனையினுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு வீரர் அவர்களுடைய கதையை வந்து சொல்லப்பட்டது. ஹேட்ஸ் ஆஃப் டேரக்டருக்கு, சூப்பராக பண்ணார் இந்து மேம், வேற லெவல், ஹேட்ஸ் ஆஃப். பட் ஆனால் அவங்க அப்பாவினுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலையும் எனக்கு அதை பார்க்கணும்னு தோணுதுங்க. இந்த ஆங்கிள்லேயும் ஒரு வெப் சீரியஸோ படமோ வந்தால் இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து தோணுச்சு. ஒரு mukund varadarajan அவர்கள் அப்படின்றவர் இந்த நாட்டுக்காக வீர மறைவு அடைந்துட்டார், வீர மரணம் அடைஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் எத்தனை முகுந்த உருவாக்கிட்டு இருக்காரு பாருங்க. இன்னும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னா அன்னைக்கு அவர் சென்ட் ஆஃப் பண்ணி விட்டார் ராகுல் சித்தார்த் அவர்களும் நவாஸ் கான் அவர்களும் இன்னைக்கு மிலிட்ரியில மேஜர் ராகுல் சித்தார்த், மேஜர் நவாஸ் கானா வந்து இருக்காங்க. அப்ப தன்னுடைய பையனுக்கு பிறகும் இன்னும் நிறைய பேரை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நினைக்கும் போது இந்த படத்தினுடைய கிளைமேக்ஸை இப்படியும் கூட வைக்கலாம்ல அப்படின்ற ஒரு ஆங்கிள் தோணுதுல. அவங்க அவார்டெல்லாம் வாங்கி முடிச்சோடனே இவங்க வீட்டில் இன்னும் நிறையா mukund varadarajan அவர்களை அவங்க அப்பா இன்டைரக்டாக ஒரு பாசிட்டிவிட்டியை கிரியேட் பண்ணி உருவாக்கிட்டு இருக்காரு. என்ன நாட்டுப்பற்று. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக அவருடைய பர்த்டே, வரதராஜன் அவர்களுடைய பர்த்டே, அந்த பர்த்டேக்கு கோயம்புத்தூரில் ட்ரைனிங்கில் இருந்த ஒரு பத்து பசங்க போய் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக போகிறாங்க. அங்கே போய் செலிப்ரேஷன்லாம் பண்ணிட்டு கேக்லாம் வெட்டிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. ஈசன் அவர்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்படி ஃபோன் பண்ணும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவங்க தனியாக இருக்காங்க, அவங்களுக்கு வந்து அவங்க அவங்க பையனுடைய மெமரி வரும், நீங்கள் ஏன் போய் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லும்போது, இது டிஸ்டர்பன்ஸ் கிடையாது, இவங்க எல்லாரும் என்னோட பசங்க தான், நான் இது வரைக்கும் என் லைஃப்பில் பர்த்டேக்குன்னு கேக் வெட்டினது இதுதான் முதல் தடவை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து கேக்கை வெட்டியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்து அவர்களுடைய இன்டர்வியூஸ் அப்படியே பார்க்க வாய்ப்பு கிடைச்சது. நிறைய பார்த்துட்டே இருந்தேன், என்னன்னு தெரியல, நான் amaran படம் என் மைண்டை விட்டு போகவே மாட்டேது. அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இந்து அவர்கள் வந்து Mukund Varadarajan அவர்கள் வீரமறைவு அடைந்த சில நாட்களுக்கு அப்புறம் ஒரு இங்கிலீஷ் இன்டர்வியூ வந்து கொடுக்குறாங்க. அந்த இன்டர்வியூ கொடுக்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்று நாடு பார்க்க வேண்டியது முகுந்த் வரதராஜனுடைய வீரத்தை தான், எனது வருத்தத்தை அல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏன் கண்ணீர் சிந்தலை அப்படின்றதுக்கு ஒரு டெஃபினேஷன் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு இந்த படத்தில் இன்னொரு விஷயம் அப்படியே தலைக்குள்ளேயே ஓடிக்கிட்டே இருந்தது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, mukund varadarajan அவர்களுடைய பொண்ணு அடுத்து எப்பப்பா லீவுக்கு வருவ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க பார்த்தீங்களா. அது மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருந்தது. நான் ராஜ்குமார் பெரியசாமி அவர்களுக்கு பர்சனலாக ஃபோன் பண்ணி கேட்டேன், அந்த அந்த பொண்ணு வந்து படம் பார்த்தாங்களா, அவங்க பார்த்ததுக்கப்புறம் அவங்க என்ன ரியாக்ட் பண்ணாங்க? ஏன்னா சின்ன குழந்தை, கை குழந்தை, mukund varadarajan அவர்கள் வந்து வீரமறைவு அடையும் போது அவங்க பார்த்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ராஜ்குமார் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் வந்து அவங்க இந்து மேமையும் சரி இந்த படத்தை முடிஞ்ச அளவுக்கு பார்க்காதீங்க, ஏன்னா அந்த மெமரி மறுபடியும் வந்துட்டு போக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் சொன்னேன். ஏன்னா நீங்கள் மேஜர் மதன் அவர்களாக இருக்கட்டும், இன்னும் ஒரு சில மிலிட்ரி மேன்லாம் வந்து mukund varadarajan அவர்களுடைய லைஃப் ஜேர்னியை Amaran ஐ பார்க்கல. ஏன்னா அவங்களுக்கு பயம், மறுபடியும் அந்த பெயின் மைண்டுக்குள்ளே வருமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது நான் இந்து மேமையும் பார்க்க வேணாம் தான் சொன்னேன். ஆனால் Hindu ma'am very bold lady. நான் இப்படி ஒரு போல்ட் லேடியை பார்த்ததில்ல. அவங்க வந்து பார்த்தாங்க, படத்தை பார்த்தாங்க. அவங்க பொண்ணு பார்த்துட்டு அவங்க அப்படி கலங்கி உடஞ்சி அழுதாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி பல தியாகங்களை பண்ணக்கூடிய இராணுவ வீரர்களுடைய குடும்பமும் கொண்டாடப்படணுங்க. நான் ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, கோடி தடவை கூட சொல்லுவேன். நமது தேசிய கொடி கம்பீரமாக பறக்குதுன்னா அது அடிக்கிற காத்துனால மட்டும் இல்லை, ஒவ்வொரு இராணுவ வீரர்களுடைய குடும்பம் விடக்கூடிய மூச்சு காத்துனால. Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.